சார் உங்களுடைய படங்கள்லாம் கிளைமேக்ஸ் வந்து முதல் படத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு வன்முறை ஒரு நான் ரொம்ப ரத்தம் ரொம்ப இயல்பில் நடக்காததா இருக்க மாதிரி இருக்கேன் இந்த கோபம் யார்கிட்ட இருந்து வந்தது ஏன்னா பாலுமேந்திரா சார் இருந்தீங்க சார்ட்ட வந்து அந்த மாதிரி பழக்கமே கிடையாது இது எங்க இருந்து கத்துக்கிட்டீங்க இது கத்துக்கிட்டு வர்றதில்ல அது தவறான பதிலாக கூட இருக்கலாம் அது ரத்தத்தில் இருக்கு சார் இந்த படத்துடைய ஓப்பனிங் ஆச்சு ஹீரோ இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போது ஒரு கையில விநாயகர் ஒரு கையில பெரியார் இருப்பாரு அந்த படத்தோட கிளைமேக்ஸுக்கான ஒரு குறியீடு தான் கிளைமேக்ஸ்ல தங்க இறந்ததுக்கப்புறம் அப்புறம் படைத்தவனும் இங்கே கை வெறித்தானின்னு முடியும் ஸோ ஆரம்பத்தில் என்ன அதுக்கும் இதுக்கும் லிங்க் பண்றதுக்காக ஒரு சின்ன குறியீட்டுக்காக அது வச்சிருந்தது பலலா பொதுவா வந்து நம்ம தமிழ் சினிமாவில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல போயிட்டு ஏதாவது ஒரு சாங்காவது எடுத்து வந்துடுவாங்க ஆனா ரொம்ப நாள் ஆச்சு இப்போ அந்த பக்கம் போய் முழு படமும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதுவும் கன்னியாகுமரியை சுற்றி அந்த களம் எப்படி தேர்ந்தெடுத்தீங்க அதுக்கு ஏதாவது ஸ்பெசிபிக் ரீசன் ஏதாவது இருக்கா இல்லை இது வரைக்கும் சொல்லி முன்னாடி பழைய படம் ஒன்று வந்து இருக்கு அதுவும் மலையாள படம் நினைக்கிறேன் அதுக்கப்புறம் எதுவுமே எடுக்கப்படல ஸோ மற்ற களங்கள்லாம் எடுத்துட்டாங்க நகை திருநெல்வேலி மதுரை கோயம்புத்தூர் அது எல்லாமே எடுத்துட்டாங்க சென்னையிலாம் எல்லாமே முடிஞ்சிடுச்சு அது ஒன்று மாத்திரம் பாக்கி இருக்கே அந்த அந்த கதைக்காலத்தை எடுத்துக்கிறோமேன்ற ஒரு விருப்பம் ஓகே ஓகே சுரேஷ் கவாஜி பிரதருக்கு ஒரு கேள்வி பிரதர் இது வந்து ஒரு ஆத்தென்டிக்கான இது விஷயம் கிடையாது பட் இருந்தாலும் ஒரு நடிகரா வந்து எல்லாரும் சிம்பு அப்ரோச் பண்ண பயப்படுவாங்க ஒரு டேரக்டராக வந்து பாலானாவை அப்ரோச் பண்ண பயப்படுவாங்க ஆனால் நீங்கள் இந்த ரெண்டு பேரையுமே வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணி ஒரு பேக் டு பேக் ஹிட் கொடுத்துருக்கீங்க இல்லை எப்படி நிறைய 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 பேருக்கு கேட்ட கேள்வி நிறைய இடத்துல நான் பதில் சொல்லிட்டேன் இப்போ நீங்கள் உங்களுக்கும் சொல்கிறேன் அப்படிலாம் கிடையாது நம்ம சரியாக இருந்தால் மற்றவங்க சரியாக இருக்கும் அதான் நம்ம வேலையை சொல்லிட்டேன் அது அதாவது ரிலேஷன்ஷிப்ன்றது கண்ணாடி மாதிரி தான் நம்ம சரியாக இருந்தால் மற்றவங்க சரியாக இருப்பாங்க இப்போ நீங்கள் நம்ம எங்கேயாவது உடலில் தப்பு பண்ணுறோம்ன்ற போது அதை வந்து அவங்க அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் சோ நம்ம சரியா இருந்தா எல்லாம் சரியா இருக்கும் நம்ம அடுத்தவங்களை குறை சொல்றத கூட நம்ம சரியா இருக்கணும் அவ்வளவுதான் அவ்வளவுதான் ஹேண்டில் பண்ண முடியும் அவங்கள ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிலாம் கிடையாது ஹேண்டில் பண்ண முடியாதவங்க ஹேண்டில் பண்ற முடியும்னு நினைக்கிறவங்க கிட்ட வந்து படைப்பு திறன் இருக்காது அவ்வளவு ஒரு இது இருக்காது சோ அப்படியும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல இப்போ நீங்க எல்லாரையும் நம்ம ஹேண்டில் பண்ண முடியும் ஆட்களை நம்ம சூஸ் பண்றோம்னு வச்சுங்களேன் அவங்களோட திறமை இருக்காது ஸோ அப்படியும் பார்க்க வேண்டியது இருக்குல்ல ஸோ அதனால அதெல்லாம் ஒரு இது கிடையாது நம்ம தான் இருக்கு அருண் விஜய் உங்களுக்கு கேள்வி இப்ப ரீசன் அவர் நான் நன்றி சொல்லிக்கிறேன் என்ன பத்தி இவ்வளவு பாசிட்டிவா சொன்னா ப்ரொடியூ சார் மிக்க மிக்க நன்றி நீங்க இப்ப ரீசென்ட் டைம்ஸ்ல வந்து நிறைய அவங்க கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டீங்க ஆனா இந்த படத்துல நீங்க பிலிம் இன்டெஸ்ட்ல ஆகும் போது இருந்த ஒரு அந்த கரலுக்கு தாடி வச்சு ஒரு அதான் ஆரம்பத்துக்கே போய் மறுபடியும் புதுசா ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு பர்சனலா நான் ஃபீல் பண்ணேன் ஏன்னா பாலகனோட படத்துக்குள்ள வரும்பொழுது திருப்பி ஒரு வேற ஒரு வருஷம்ல வரணும் நடிகர்களும் வர்றாங்க அந்த அந்த மாதிரி மாதிரி நீங்க ஃபீல் பழைய இல்ல பாலசர் ஒரு விஷயம் மைண்ட்ல வச்சிருந்தாங்க இந்த கதாபாத்திரம் இப்படி இருக்கணும் இப்படி பண்ணணும் அப்படின்ட்டு சோ அதுதான் பாலசரோட விஷன் தான் சோ அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்ம பண்ணோம் எனக்குமே வந்து டோட்டலா நான் பண்ண இது வரைக்கும் பண்ண படங்கள்ல அப்படியே மாறுபட்டு தான் இன்னைக்கு இந்த பேர் கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ அதுக்கு தான் நன்றி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் இருக்கா இருக்க எல்லாமே ரெண்டே ஹால் தான் இருக்கும் இது வந்து கதை சொல்லப்பட்ட விதம் குறிப்பா செகண்ட் ஆகும் அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும் ஃபாஸ்ட்டாக போகும்னா அப்படி அமைஞ்ச அம் காட்சியில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படி அமைஞ்சதுனால அது உங்களுக்கு வந்து ரொம்ப சின்ன படம் மாதிரி தெரியுது ஆமாம் அது ஃபாஸ்ட்டாக போகிறதுனால அது உங்களுக்கு தெரியல சார் இங்கே சார் சார் வாழ்த்துக்கள் முதல்ல படத்துக்கு இந்த ஸ்டோரி வந்து ரியல் இன்ஸ்பிரேஷனாக சார் ஏதாவது நீங்கள் பார்த்ததா இல்லை பேப்பரில் மாதிரி வந்து தகவல் அடிப்படையிலையா அப்புறம் பர்டிகுலராக ஹீரோக்கு அந்த மாதிரி டெஃபெண்டாப்பாக வச்சதுக்கான காரணம் என்ன சார் அந்த இன்சிடென்ட் வந்து நடந்தது ஆனால் சென்னையில் தான் ஆனால் அந்த ஸ்கூல் பேர் சொல்ல முடியாது அந்த பிளைண்ட் ஸ்கூல் ஒரு பிளைண்ட் ஸ்கூலில் ஒரு அடுத்து என்ன கேட்டீங்க அவருக்கு வந்து பேசி பேசியே தான் வசனத்தில் சொல்லி சொல்லியே தான் புரிய வைக்கணும்ன்ற ஒரு ஒரு கால இந்த காலத்துல பேசாமலையும் புரிய வைக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்ட ஒரு ஒரு முயற்சி பல சார் அந்த கதாபாத்திரம் வந்து தூக்கு தண்டனை கொடுக்குற அளவுக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி அது அந்த காலத்தில் நடந்திருக்கு இல்லையா அந்த இடத்துல அது நடந்துருச்சு அப்படிதான் எடுத்துக்கணும் தவிர அதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்றது தேட வேண்டியதில்லை பாலா சார் உங்க படங்கள்ல பழைய படங்கள் பார்த்தாலும் இந்த படதான் பார்த்தாலும் ஒரு கிறிஸ்டியானிட்டியை வந்து கிண்டல் பண்ணுறீங்களா விமர்சிக்கீங்களா இல்ல வேற பண்ணீங்களா தெரியல ஒண்ணு அப்புறம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த படம் கேரக்டரும் சரி அவனிவன்லையும் ஒரு நடிக்கிற மாதிரி வரும் அது வந்து உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சொல்ல வரீங்க நடிகர் தலத்தையும் கிறிஸ்டானிட்டியும் கிறிஸ்டியானிட்டிய சும்மா ஏதோ ஷட்டேர் பண்றேன்ற மாதிரி நீங்க அதை தவறா எடுத்துக்கிற கூடாது அந்த ஒரு பாட்டை கேட்டு பாருங்க ஆடியோல அந்த சின்ன பொண்ணு தங்கச்சி பாடுற பாட்டை பாருங்க அப்படி சொல்லவே மாட்டேங்க முழு பாட்டையும் கேட்டீங்கன்னா சொல்ல மாட்டேங்க நடிகர் திலாம் சிவாஜி நேசன் எதுல எதுல வந்தார் இதுக்கு முன்னாடி ஆ இல்ல ஒருவேளை அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால அவரை கொண்டு வரணும் என்ன தெரில டைரெக்ட் சார் கடுமையான தண்டனைகள் வேணும் இங்கே தான் கடுமையான தண்டனைகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா ஏன்னால் அரபு கண்ட்ரியில் இந்த மருந்து தண்டனை இருக்குது அது மாதிரி இந்த படத்துல சொல்லியிருக்கீங்களே இதை விட கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை பால சார் இதுவரை தொடர்ந்து நாலு படம் பண்ணிருக்கீங்க பட் எல்லா கதைக்களமும்

இருக்கேன் இங்க படத்துல ஃபுல்லா இவரு அருள் விஜய பேசும்பொழுது அவங்க சிஸ்டர் தான் அவரை அவங்க டிரான்ஸ்லேட்டர் மாதிரி எல்லா விஷயங்களும் பேசிட்டு இருப்பாங்க எல்லாத்துக்கும் மற்றவங்களுக்கு புரிய வைக்கும் பொழுது கிளைமேக்ஸ்ல வந்து அந்த சிஸ்டர் இறந்த அந்த நேரத்துல இவருடைய எமோஷன்ஸே வந்து ஒரு சாங்காவே நீங்க கன்வே பண்ணிருப்பீங்க அது ரொம்ப புதுசா இருந்தது ஆக்சுவலி அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மாண்டேஜி தான் சாங் பண்ணுவாங்க பண்ணியிருப்பாங்க பட் அவங்களுடைய உணர்வுகள் அவங்க பேசுறத சாங்காவே நீங்க கன்வே பண்ணிருப்பீங்க அது ரொம்ப நல்லா இருந்தது இன்னொரு விஷயம் வந்துட்டு எப்படி நீங்க ஹீரோ கேரக்டருக்கு வந்து ஒரு அழுத்தமான ஒரு பயங்கரமான ஒரு கேரக்டரா போர்ட்ரேட் பண்றீங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு படங்களையும் ஹீரோயின் கேரக்டரையும் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா ரொம்பவும் மற்ற படங்கள்ல இல்லாத அளவுக்கு நீங்க அழகாக போர்ட்ரேட் பண்றீங்க இந்த படத்துல ஹீரோயின் கேரக்டருக்கும் அவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தது இந்த படம் ஃபுல்லாவே ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் அவங்கதான் அத இவருக்கு ஈக்குவலா அவர் வந்து அந்த படத்தை தூக்கிட்டு சோழ்ந்துட்டு இருக்காங்க அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் எப்படி உங்களுக்கு தோணுது அதே மாதிரி உங்க வயலன்ஸ் வந்து ஹீரோயின் மேலேயும் காட்டுறீங்களே ஹீரோ மூலமா நீங்க கேட்டீங்க வயலன்ஸ் வந்து என்னோட ஹாபிட்ன்னு அதாவது என்னோட குணம் அப்படின்றீங்க நம்ம அதாவது வில்லன்களை பழி வாங்கும் பொழுது ஆனா வந்து ஹீரோயின் மேலயும் வந்து எல்லா படங்களையும் ஹீரோக்கள் வந்து வயலன்ஸ் காமிச்சிட்டு தான் இருக்காங்க இந்த படத்திலையும் அது ஓட்டுல அந்த பொண்ணு வந்து அந்த ஹீரோவோட அந்த இயலாமைய அது பேச காது எனக்கு தெரியாது இயலாமைய கிண்டல் அடிக்கிறான் பொதுவா கிண்டல் வந்து சும்மா அவங்களை அவங்களுக்கெல்லாம் அப்படின்னு மூக்க தொட்டாலே வரும் நம்ம மூக்கு நம்ம தொட்டாலே வரும் ஏதோ சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கும்போது நேருக்கு நேராகவே அவனை ரொம்ப டீஸ் பண்ணி பேசுகிற போது அப்படிதான் அடிப்பான் இல்லை இல்லை தனிப்பட்ட கருணை எல்லாம் ஒன்றும் கிடையாது ம மற்ற ஹீரோஸ்க்கு கொஞ்சம் விட கொஞ்சம் ஸ்ட்ராங் பர்ஸ் பர்சனாலிட்டி இல்லையா அருண் ஸோ அதனால என்னால் ஈஸியாக வேலை வாங்க முடிஞ்சது அதனால அது உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது என்ன நிஜமா எடுத்தோம்னா அது இன்னும் ஓவர் வேலன்ஸ் ஆயிடும் ஏன்னா இன்னும் பேலன்ஸ் இருக்குல்ல என்னாடியே மத்த அடி எல்லாம் போட்டோம்னா அது கிடைக்காது நமக்கு பாலாசார் தமிழ் சினிமால ஆயிரம் கோடிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கு ஹிந்தி வந்துட்டு தெலுங்கு வந்துட்டு மற்ற லாங்குவேஜ் வந்துட்டு ஒரு முக்கியமான இயக்குனராக ஏன் தமிழ் சினிமா அந்த ஆயிரம் கோடி வந்து வர வரமாட்டேங்க என்ன காரணம்னு நினைக்கிறீங்க இந்த வியாபார நுணுக்கத்துல எல்லாம் எனக்கு அவ்வளோ ஞானம் இல்லை அப்புறம் ஒரு சொல்லணும் நானா கேட்காம சொல்லணும் லாஜிக் மிஸ்டேக்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாரு அதுல என்னன்னா எப்படி ஜெயில ரொம்ப சர்வசாதாரணமா ரெண்டு பொண்ணுங்களும் ஒரு ஃபாதரும் போய் பாக்குறாங்க வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அது ஜெயில் இல்லை அது முன்னாடி உள்ள கோர்ட் சீனில் கட் பேசுகிறபோது நோ ஜுடிஷியல் கஸ்டடி நோ போலீஸ் கஸ்டடி துரோகம் டு த கன்வெக்ட் வார்ட் நோயாளிகள் பிரிவு அது அது அந்த ஊருக்குள்ள இருக்கிற இந்த ஜிஹெச்ல இருக்கிற ஒரு பகுதியில் ஒதுக்கி வச்சிருப்பாங்க அது நோயாளிகள் பிரிவு அது ஜெயில் இல்லை நிறைய பேர் அது அந்த அந்த ஜட்ஜி சொன்ன வார்த்தையை கேட்ச் பண்ணாதனால இங்கேயும் இது இது லாஜிக் மிஸ்டேக்னு சொல்லிட்டாங்க அதை நான் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கிறேன் மிஸ்கின் எனக்கு இந்த ஓனாயம் ஆட்டுக்குட்டியம்ல எனக்கு அந்த அந்த இதில் பரியல் கிரவுண்டில் ஒரு மத்திரம் ஏத்தி வச்சுட்டு பேசுறேன் ஒரு லெங்க்த்தி ஷார்ட்டு ஒரு ஷாட்ல ஒரு ரே டேக் அப்ப இருந்தே நான் ரொம்ப அவங்க கூட சேர்ந்து படம் பண்ணிடணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆர்வமா இருந்தேன் அது இந்த படத்துல நிறைய இருக்கு பல சார் இப்போ அருணும் வந்து இந்த படத்துல சிரமம் பட்டு நடிச்சு படம் சக்சஸ் ஆயிருக்கு பேசப்பட்டிருக்கு இதே நிலையில வந்து சூர்யா நடிச்சிருந்தா இன்னும் எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு கூடியிருக்கும் நினைக்கிறீங்களா அந்த படம் பெரிய கிட்டாயிருக்கும் நினைக்கிறீங்களா இப்ப இந்த படம் ஹிட் ஆயிருக்குல்ல இன்னார் நடிச்சிருந்தா இன்னார் நடிச்சிருந்தா அமிதாப் பச்சன் நடிச்சிருந்தா ஷாருக் கான் நடிச்சிருந்தா அப்படி பேக்ல போகணும் ஒன்ஸ் முடிஞ்சு போச்சு ரிலீஸ் ஆயிடுச்சு ஹிட் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்புறம் திரும்ப நம்ம ஏன் பேக்ல போய் தெரியும் சரி அப்படின்னு பாலடைஞ்ச கிணத்துல இருந்து நிறைய புல்லுகள் மேல வரும் அதுல ஒரு பழக வரும் அந்த பழக்கத்தில் நான் இருக்கும் இடத்து செல்வம் குளிக்கும் அப்படின்னு ஒரு காமன்ட் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பீங்க அதே மாதிரி பெரியார் சிலையை சோத்து கையில் தூக்கிட்டு வருவார் பிள்ளையார் சிலைய பிச்சை கையில் தூக்கிட்டு வருவார் அப்போ இதில் எதாவது உங்களுக்கு எப்போதுமே கொஞ்சம் நாத்தீகரத்தில் உடன்பாடு உள்ளவனிங்க இந்த மனநிலையை எப்படி பண்ணிடுறீங்க என்ன காரணம் சோத்து கையை நொட்டாங்கையைன்னு சொல்லி ரொம்ப திங்க் பண்ண வேண்டாம் ஏதோ ஒரு கை ரெண்டும் கைதான ஏதோ ஒரு கை ரெண்டு எடுக்கும் அவ்வளவுதான் அதில் தூக்கிட்டு வர்றது சார் அடுத்த படம் இந்த படம் ஹீரோ யாரு அது இந்த பரம்பரை நீங்க முந்தையே எடுக்கணும்னு பேசிட்டு இருந்தீங்க அது குற்றப்பரம்பரை நான் முன்னாடியே சொல்லிட்டேன் அந்த அந்த மீட்டுக்கு நீங்களும் வந்திருந்தீங்க அட் பரம்பரை இல்லை எழுதப்பட்ட கதைன்னு நான் சொல்லிட்டேன் இவ திரும்ப அந்த குற்றப்பரம்பரையை பத்தி இப்ப பேசிக்கிறோம்ல அதை எடுக்க போறதுன்னு இல்லை படம் சார் அடுத்த படம் என்ன படம் ஹீரோ எதுவும் முடிவாகல என்ன பார்த்தா அவ்வளவு பயமா இருக்கு இல்ல பொதுவாகவே எல்லாரும் கேக்குற கேள்வி கோகாரரு பட்டணம் பேசிடுவார் அது இதுன்னு அப்படி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி சுரேஷ் காமாட்ச கேளுங்க இல்லை அருண் விஜய்டாக கேளுங்கள் இல்லை படத்தில் நடிச்சதை யார்கிட்ட வேணாலும் கேளுங்க என்னைக்காவது ஒரு நாள் முகம் நான் கூட கேட்டுப்பாரு அது அவங்களே சொல்லட்டும் பதில் வந்தாங்களே வராம ஏன் இருக்காங்க நமக்கு வந்து வெரைட்டி வேற வேற ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணா வேற வேற எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்ல ஆர்யா பண்ணிருக்கிறாரு இருக்கிறாரு சூர்யா பண்ணி இருக்கிறாரு எங்கேயோ எங்கயே அங்கே போன போனான் ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு பின்னாடி இருக்கீங்களே அருணி சார் நான் ஒரு கேள்வி கேக்குறேன் சார் உங்களுடைய எல்லா படங்களையுமே கேரக்டர் பேசப்பட்டிருக்கு பர்டிகுலர் அந்த ஹீரோக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பவர் மாதிரி அதாவது ஒரு முற்கடத்தனத்தோடு இருக்காங்களே அதற்கான காரணம் என்ன இல்ல சமூகத்தினுடைய இது மாதிரி இருக்கிற ஆட்களை நம்ம கொண்டு வரணும் அதர்வால அதர்வா நடிச்ச பிரதேசியில வந்து ரொம்ப அப்பாவே தான வர்றான் எல்லா கேரக்டரும் அப்படி இருக்கிறது இல்லையே அதுல கூட பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அகோரி மாதிரி

அவங்களோட உலகத்தை காமிக்கணும்ல சும்மா பார்த்துட்டு விலை கண்ணை முடிக்கிட்டு ஐயோ இன்னும் எப்படி இருக்காங்க ரொம்ப ஆளுகா இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு ஒதுங்கி போகக்கூடாது அவங்களோட உலகத்தை காமிக்கணும் அவங்களுக்குள்ள தானே நம்ம வாழ்கிறாங்க நமக்குள்ளே தானே அவங்களும் வாழ்கிறாங்க நம்மளை நம்பி தானே அவங்களும் வாழ்கிறாங்க ஸோ அது காமிக்க வேண்டியது நம்மளோட கடமை தானே சார் விஷாலுக்கு உடல் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி யூடியூப்லலாம் ரொம்ப இது போது நிறைய பேர் வந்து உங்களை குற்றம் சாட்டினாங்க நீங்கள் இந்த அவர்னிவன்ல அந்த கண் இது பண்ணனால தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் பாலா சார் தொடங்கி வச்சது தான் அவர் இந்தளவுக்கு உடல்நிலை கெடுத்துருக்குங்க அதுக்கு என்ன பதில் சொல்வார் இது நான் என்ன பதில் சொல்றது டாக்டர் சர்டிஃபிகேட் வந்து வாங்கி கொடுக்கலாம் அது எப்படி கண்ணை யாரோ யாரோ என்கிட்ட சொல்றாங்கப்பா நான் பார்க்கல கண்ணை வச்சு பிடிச்சி தச்சுட்டேன் அப்படின்னு அது இப்படியா கண்ணை பிடிச்சி தைக்க முடியும் அதெல்லாம் வந்து அவங்க அவங்களுக்கு தோன்றத பேசுறாங்க அதெல்லாம் நம்ம கண்டுக்கல சார் இப்ப நீங்க சினிமாளர்கள் முறாளம் இருக்கீங்க முற்போக்கான சிந்தனையும் உள்ளவர் அதே மாதிரி சீமானும் சினிமாலாம் இருக்காரு அவர் ஒரு முற்போக்கான சிந்தனையாளர் இப்ப சமீப காலமா பெரியார பத்தி ஒரு அவதூறு கருத்து பரப்பிட்டு நிறைய இடத்துல ஒரு பரபரப்பா கருத்துன்னு போயிட்டு இருக்கு அதுக்கு உங்களுடைய என்ன நினைக்கிறீங்க சரியா அவர் என்ன சொன்னாருன்னே இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது கூட அவர்கிட்ட பேசினேன் பேசறம்போது கூட அது என்னன்னே சொன்னீங்கன்னு நானும் கேட்கல அவரும் அதை பத்தி எதுவுமே என்கிட்ட அப்படி அந்த அரசியல் பேச மாட்டாரு என்கூட என்கிட்ட பேசும்போது தம்பிங்கிற உறவு மட்டும் தானே தவிர அரசியல் எனக்கும் அவருக்கும் எந்த விதமான தொடர்பு இல்லை பாலும் சார் நீங்க எல்லாருமே பாலுமேந்திரா சாருடைய சிஷியர்கள் எல்லாருமே நல்ல நிலைமையில இருக்கீங்க நீங்க சீமான் சாரு ராம்சாரு வெற்றிமாறன் சுகா குரூப் உங்க குருநாதர் பேர்ல சென்னையில ஒரு நினைவு சின்னம் ஒரு சில ஒரு தெரு ஒரு விருது எதுவுமே கிடையாது சிஷியர்கள் நல்ல நிலைமையில இருக்கும்போது ஏன் குருநாதர் மருந்தைங்க மறந்தீங்கன்னு எப்படி சொல்றோம் அவருதான் நம்ம நமக்குள்ளே இருக்கிறாரு எங்களுக்குள்ள எல்லாருக்குள்ள இருக்கிறாரு ஆனா அடுத்த அடுத்த தலைமுறைக்கு என்ன பண்ணணும் தெரு பேர் வைக்கலாம் ஒரு சிலை வைக்கலாம் சொல்ல வர்றாரு அது அரசாங்க முடிவு எடுக்க வேண்டியது நம்மளே ஒரு தெரு உருவாக்கி நம்மளே பேர் வச்சோம்னா வைக்க விடுவாங்களா அதனால தான் செய்யணும் சார் அருண் விஜய்ட்டு கேள்வி அருண்ஜி சார் ரொம்ப நாளும் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் பாலா அது என்ன விஷயத்த அனுபவம் எப்படி இருந்தது ஒரு மறக்க முடியாத அனுபவம் ஒவ்வொரு விஷயமும் எனக்கு வந்து இதுல அவ்வளோ விஷயங்கள் கத்துக்கிட்டேன் ஒரு கதாபாத்திரத்தோட ஆழத்தை புரிஞ்சுக்கிறது எப்படி அப்படின்ற ஒரு விஷயம் பாலா சார்கிட்டேருந்து அது ஒரு விஷயம் கத்துக்கிட்டேன் அதான் எனக்குள்ள இருக்கிறத இது என்னால் பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு என் எம்எல்ஏ எனக்கு நம்பிக்கை கொடுத்தது பாலா சார் ஸோ ஐ திங்க் அதுக்கு நான் ரொம்ப நன்றிகள் பாலாசாருக்கு இந்த நேரத்தில் ஸோ எவ்ரி திங் இன்னைக்கு எல்லாரும் அப்லாட் பண்ணுறாங்க எல்லாருமே சொல்கிறாங்கன்னா அது பாலாசார் எனக்கு எனக்குள்ள இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வெளியில் கொண்டு வந்தாரு சோ தேங்க்யூ ஸோ மச் பாலாசார்